அனைவருக்கும் வணக்கம். இது எஸ்சிஎஸ்டிஓவின் செய்தி துளிகள். இங்கிலாந்தில் கருப்பை மாற்று அறுவை சிகிச்சையின் மூலம் பிறந்த முதலாவது குழந்தை. இங்கிலாந்தில் முதல் வெற்றிகரமான கருப்பை மாற்று அறுவை சிகிச்சைக்கு பிறகு பிறந்த முதல் பெண் குழந்தை குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. கருப்பை மாற்று அறுவை சிகிச்சைக்கு பிறகு இங்கிலாந்தில் பிறந்த முதல் குழந்தை என சர்வதேச ஊடகங்கள் இதனை தெரிவிக்கின்றன. கிரேஸ் டேவின்சன் என்ற முப்பத்தி ஆறு வயதான பெண் பிறக்கும் பொழுதே கருப்பை இல்லாமல் பிறந்துள்ளார். கிரேஸ் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தனது சகோதரியான ஆமியின் அறுவை சிகிச்சை ஊடாக கருப்பையை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் இது இங்கிலாந்தில் முதல் வெற்றிகரமான கருப்பை மாற்று அறுவை சிகிச்சையாகவும் மாறியுள்ளது. இந்த அறுவை சிகிச்சைக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் கிரேஸ் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி தனது முதல் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். தனக்கு கருப்பையை தானம் செய்த கிரேஸின் சகோதரியின் பெயரான ஆமி என்று கிரேஸ் தனது குழந்தைக்கு பெயரிட்டுள்ளார். குழந்தையின் இரண்டாவது பெயராக இசபெல் என கருப்பை மாற்று அறுவை சிகிச்சை குழுவின் தலைவராக செயற்பட்ட வைத்தியரின் பெயரை வைத்துள்ளார். இந்த அறுவை சிகிச்சைக்காக முப்பது ஆயிரம் பவுண்ட் தொகை செலவாகியுள்ளதுடன் முப்பதிற்கும் அதிகமான வைத்தியர் குழு பதினேழு மணித்தியாலங்கள் அறுவை சிகிச்சை செய்துள்ளனர் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான விரிவான செய்திகளுக்கு எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.